ஒரு கிராமத்தில் ஒரு ஏழ்மையான குடும்பம் வாழ்ந்து வந்தது. அவர்கள் நிலத்தை உழுது அதில் கிடைக்கும் குறைந்தபட்ச ஊதியத்தை குடும்பம் நடத்தி வந்தார்கள். சில நாட்கள் அந்த வேலையும் பறிபோனது. இதனால் சாப்பிட சாப்பாடு இல்லாமல் வேறு வேலையும் இல்லாமல் அவ்வப்போது மரத்துக்கடியில் கிடக்கும் சில பழங்களை பொறுக்கி அதை சாப்பிட்டு வாழ்ந்து வந்தார்கள். அப்படி ஒரு நாள் வறுமை நிலையில் வாழ்ந்து வந்தாலும் அதற்காக கவலைப்பட்டதில்லை. அன்றாடம் தனக்கு கிடைத்ததை கொண்டு திருப்தி அடைந்தான். நாளைக்கு என்ன வேண்டும் என்று அவன் எண்ணியது இல்லை. அதற்காக முயற்சி செய்ததும் இல்லை. ஏனென்றால் அவனுக்கு தக்க வேலை இல்லை. யாரும் வேலை கொடுக்கவும் இல்லை. இதனால் தினம் தினம் நமக்கு என்ன கிடைக்கிறதோ அதை சாப்பிட்டு மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்தான். அவன் மனைவி இதையெல்லாம் பார்த்து மிகவும் வேதனை அடைந்தாள். பிறரை போல நம்மாலும் பிழைக்க முடியவில்லையே, அதிக வருமானம் பெற்று பெருமையாக வாழ முடியவில்லையே என்று ஆதங்கம் கொண்டாள். அவள் தன் கணவனிடம் இதை பற்றி பலமுறை கூறினாள். ஆனால் அவன் இதெல்லாம் கண்டுகொள்ளவில்லை. ஏனென்றால் அவன் நிலைமை அப்படி. பல இடங்களுக்கு வேலை பார்க்க சென்றும் யாரும் தக்க வேலை தரவில்லை. அப்படி வேலை கொடுத்தாலும் அதற்கான ஊதியத்தையும் தரவில்லை. இதனால் மனம் உளைச்சல் கொண்ட அவன் கிடைத்ததை கொண்டு நாம் வாழ்க்கை நடத்தலாம் என்று வாழ்ந்து வந்தான். தன் கணவனை யாராலும் திருத்த முடியாது என்று அவள் ஆதங்கம் கொண்டாள். இதையெல்லாம் மேலிருந்து பார்த்து கொண்டிருந்த இறைவன், இவ்வுலகில் இப்படி ஒருவன் இருக்கிறானா என்று ஆச்சரியப்பட்டார். யாருக்கும் தீங்கு விளைவிக்காமல், யார் பொருளுக்கும் ஆசைப்படாமல் ஒருவன் வாழ்ந்து கொண்டிருக்கிறானா? நம்ப முடியவில்லையே. இவன் உண்மையிலேயே உறுதி மனம் படைத்தவனா என்று சோதிக்க வேண்டும் என்று விரும்பினார். ஒரு நாள் அவன் அதிகாலையில் எழுந்து சீக்கிரமாகவே வீட்டிலிருந்து புறப்பட்டான். எங்க போவது என்று தெரியவில்லை. வேலையும் இல்லை. அதனால் மனம் போன போக்கில் ரோட்டில் நடந்து கொண்டிருந்தான். ரோட்டின் இருபுறமும் மரங்கள் இருந்தன. அதில் சில காய்கள் கனிந்திருந்தன. அந்த கனிகளை பறித்து அவன் சாப்பிட்டான். மறுநாள் அதிகாலையில் எழுந்து கனிகளை பொறுக்கி பொறுக்கி வர புறப்பட்டான். அப்பொழுது தன் வீட்டில் இரண்டு புத்தாடைகள் இருப்பதை கண்டான். அவனுக்கோ ஆச்சரியம். இந்த ஆடைகள் இங்கு எப்படி வந்தது என்று யோசித்தான். ஆனால் அவன் புத்திக்கு எட்டவில்லை. அவன் தான் உடுத்திருந்த துணிமணிகளை பார்த்தான். கந்தலாக அங்கங்கே கிழிந்திருந்தது. அப்படி இருந்தும் அவன் புத்தாடையின் மீது ஆசை கொள்ளவில்லை. அதை தொட்டும் பார்க்காமல் அந்த இடத்தை விட்டு வெளியேறினான். ஒவ்வொரு மரத்தின் கீழ் விழுந்திருக்கும் பழங்களை பொறுக்கி தான் வைத்திருந்த பையில் போட்டு கொண்டிருந்தான். அப்பொழுது சற்று தூரத்தில் பளபளப்பாக ஒன்று தெரிந்தது. அது என்ன கனியாக இருக்கும், இவ்வளவு பளபளவென்று தெரிகிறதே என்று வியப்புடன் சற்று அருகில் போய் பார்த்தான். அவனுக்கு ஆச்சரியம் தாங்க முடியவில்லை. ஆமாம், அது ஒரு தங்க கட்டி. அதனால்தான் அது பளபளப்பாக தென்பட்டது. கனிகளை பொறுக்க வைத்திருந்த பையில் அதை எடுத்து அந்த தங்கக்கட்டியை போட்டான். அவன் யோசித்து பார்த்தான். இது அதிக விலைக்கு போகும் என்று நினைத்தான். ஆனால் அவன் மனதில் ஒரு குழப்பம் ஏற்பட்டது. வீட்டில் இருந்த புத்தாடைகளை தொடாமல் வந்து விட்டோம். ஆனால் இங்கு தங்க கட்டியை பார்த்தவுடன் நாம் எடுத்து ஒளி வைத்துக் கொண்டோம். இங்கு எப்படி வந்திருக்கும் என்று யாருக்கும் தெரியாது. இருந்தாலும் யாரிடமிருந்து நாம் இதை அபகரிக்கவும் இல்லை, யாரிடமும் பிச்சை கேட்டும் பெறவில்லை. இறைவன் அருளால் தானே இது நமக்கு கிடைத்தது. இதை எடுத்துக்கொள்வதில் நமக்கு என்ன தவறு இருக்கப் போகிறது என்று ஒரு கணம் யோசித்தான். மறுகணம் தானே வந்ததால் தான் மறுகணம் இது நமக்கு அதிர்ஷ்டத்தால் கிடைத்தது. ஆனாலும் உழைப்பால் வந்தது இல்லையே. கொஞ்சமும் உழைக்காமல் கிடைக்கும் ஒரு பொருளை அனுபவிப்பது எப்படி? பழங்களைப் போல் இதையும் எண்ணி எடுத்துக்கொள்ள முடியாது. பழங்களை எடுத்துச் சென்றால் இன்றே தீர்ந்துவிடும், மீதம் இருக்காது. நாளைக்கு மீண்டும் புதிய பழங்களை தேடி வருவோம். ஆனால் இந்த தங்கக்கட்டியை எடுத்துச் சென்றால் இது அதிக அதிக விலைக்கு போகும். இது விற்றால் நாம் செல்வ செழிப்போடு வாழலாம். ஆனால் நாளை வர முடியாது. இந்த பணம் நமக்கு மகிழ்ச்சியை தராது, மனக்குழப்பத்தை மட்டுமே தரும். நாளை மட்டுமல்ல, ஒரு தலைமுறைக்கே பணம் சேர்க்க வேண்டிய ஆசையே வராது. அதனால் நிம்மதியும் போய்விடும் என்று நினைத்தான். அதனால் பழங்களை மட்டும் எடுத்துக்கொண்டு அந்த தங்க கட்டியை தூக்கி வீசிவிட்டு அவன் வீட்டுக்கு சென்றான். அவன் வருவதற்கு முன்னே இறைவன் ஒரு முனிவர் போல் வேஷமணிந்து அவர் மனைவியிடம் போய், உங்கள் கணவர் ஒரு தங்க கட்டி கிடைத்துள்ளது, அதை வைத்து நீங்கள் மகிழ்ச்சியாக இனிமே வாழ வேண்டும். அவர் உங்கள் வீட்டை நோக்கிதான் வந்து கொண்டிருக்கிறார் என்று கூறினார். அதை கேட்ட மனைவி பேரன்பு கொண்டார்.
அதை கேட்ட மனைவி ஆச்சரியமும் அதிர்ச்சியும் அடைந்தாள். தங்களுக்கு தங்க கட்டியா? இனிமேல் நாங்கள் ஏழைகள் அல்ல. நாங்கள் இனிமேல் ஒரு பணக்கார வாழ்க்கையை வாழப்போகிறோம். எங்களுக்கு ஊதியம் செய்ய இனிமே நாங்கள் சிலரை பணி அமர்த்தப் போகிறோம். எதற்காகவும் இனிமேல் நாங்கள் கவலைப்பட மாட்டோம். நாங்கள் ஒரு இனிமையான வாழ்க்கையை, ஆடம்பர வாழ்க்கையை நாங்கள் வாழப்போகிறோம் என்று மனதிற்குள் நினைத்து கொண்டாள். சற்று நேரத்தில் அவள் கணவர் வந்தார். கணவனை பார்த்தவுடன் சந்தோஷமாக போய், உனக்கு ஏதோ தங்க கட்டி கிடைத்ததாமே, ஒரு முனிவர் வந்தார், அவர் சொன்னார், அதிலிருந்து நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறேன். நம்ம வாழ்வில் பட்ட கஷ்டங்கள் அனைத்தும் தீர்ந்துவிடும். எங்கே அந்த தங்க கட்டி என்று கேட்டாள். அதற்கு அவன் சொன்னான், தங்க கட்டி கிடைத்தது உண்மைதான். ஆனால் அது எந்த பலனும் கிடைக்காமல் நமக்கு கிடைத்தது. அதனால் நமக்கு மகிழ்ச்சி கிடைக்காது. அதனால் வரும் துன்பங்களை மட்டுமே நாம் அனுபவிப்போம் என்று நினைத்து அதை நான் தூக்கி எறிந்து விட்டேன். நமக்கு அது தேவையில்லை. நாம் நம் உழைப்பில் கிடைத்த பணத்தை வைத்து நாம் வாழ பழகிக்கொள்ளலாம் என்று சொன்னார். இதை கேட்ட அவன் மனைவி மிகவும் அதிர்ச்சி அடைந்தாள். தன் உழைப்பில் வர வேண்டும் என்று சொல்கிறாய், உனக்கு யாரும் வேலை கொடுப்பதும் இல்லை, நீ உழைப்பதும் இல்லை, ஊதியமும் கொண்டு வந்து வீட்டுக்கு தருவதும் இல்லை. இதில் நீ உழைத்துதான் சாப்பிட வேண்டும் என்றால் எப்படி உழைத்து சாப்பிடுவது? நீயே தினமும் போய் பழங்களை பொறுக்கி தின்று கொண்டு இருக்கிறாய். கடவுளாய் கொடுத்த அந்த தங்கக்கட்டியும் தூக்கி வீசி விட்டாய். நாம் ஒருவேளை சோற்றுக்கே திண்டாடி வருகிறோம். அப்படியிருந்தும் நமக்கெதுக்கு அப்படி என்று நீ தூக்கி எறிந்து இருக்கிறாய். உடனே வாருங்கள், அந்த தங்கக்கட்டியை காட்டுங்கள், நான் எடுத்து வருகிறேன் என்று பரபரப்புடன் கூறினார். அவள் என்ன சொல்லியும் அவன் அதை கேட்கவே இல்லை. நமக்கு என்ன கிடைக்குமோ அது கிடைக்கும். நீ எதற்கும் பேராசைப்படாதே, அந்த தங்கக்கட்டி மேல் ஆசைப்படாதே என்றான். அவன் மனைவி அவன் கையை பிடித்து கொண்டு, ஐயோ, இங்கேயே பேசிக்கொண்டு இருக்காதீர்கள். அந்த தங்கக்கட்டி வேறு யார் கண்ணிலும் பட்டுவிடப் போகிறது. பட்டுவிட்டால் அது பறிபோகிவிடும். சீக்கிரமாக வாருங்கள், நாம் அதை எடுத்து வரலாம் என்று கூறினாள். முனிவர் மௌனமாக நின்று இருவரும் பேசியதை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தார். அவரை பார்த்து அவள் கேட்டாள், முனிவரையா, உங்களுக்கு தெரியாதா இந்த தங்கக்கட்டியின் மதிப்பு? நீங்களாவது வந்து காட்டுங்களே, நான் எடுத்துக்கொள்கிறேன் என்று கேட்டாள். முனிவரும், எனக்கு தெரியாதம்மா, எனக்கு என் ஞான சிருஷ்டியின் மூலம் நான் கண்டறிந்தேன். அதை உன் கணவர்தான் எடுத்து வர வேண்டும் என்று சொன்னார்.
அதை கேட்ட அவர் மனைவி, ஐயோ, நான் என்ன செய்வது? இவரும் சொல்ல மாட்டார், அவனும் எடுத்து தர மாட்டார். அவள் புலம்பியவாறு, நான் யாரிடம் உதவி கேட்பது? முனிவரே, நீங்கள் நாச்சும் எனக்கு உதவுங்கள். என் கணவர்தான் எதுவும் விருப்பப்பட மாட்டாரே, நீங்கள் அவருக்கு அதாவது புத்திமதியாவது நீங்கள் சொல்லுங்களே என்று கேட்டாள். அதற்கு அந்த முனிவர், நீ ஏழ்மையாக இருக்கிறாய், நீ உடல் அளவில் வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாய், ஆனால் உனக்கு மூளை வளரவே இல்லை. இக்காலத்தில் தங்க கட்டியை யாராவது தூக்கி எறிவார்களா? அதிர்ஷ்டம் தானாக வந்தும் அதை உன்னால் எடுத்துக்கொள்ள முடியவில்லையே என்று கிண்டலாக கேட்டார். நீலாம் ஒரு பைத்தியக்காரனாக இருக்கத்தான் லாய்க்கி. யாராவது தங்க கட்டியை தூக்கி வீசுவார்களா? புத்தி இல்லாதவன் தான் செய்வான் என்று அவனை பார்த்து திட்டினார். ஐயா முனிவரே, எனக்கு பணத்தின் அருமையும் தெரியும், அதனால் வரும் விளைவும் தெரியும். கொஞ்சம் பணம் சேர்ந்தாலே போதும் என்ற மனசு நமக்கு வராது. மேலும் பணம் சேர்க்கும் ஆசை வந்துவிடும். அதற்காக அந்த பணத்தை பத்திரப்படுத்த வேண்டும். திருடர்கள் யாராவது களவு செய்துவிட்டு விடுவார்களோ என்று மனம் எண்ணிக்கொண்டிருக்கும். உறவினர்கள் இதற்காகவே நம்மிடம் பாசமாக பழகுவார்கள். தீ ஏற்பட்டு சேதமடையுமோ என்று எண்ணிக்கொண்டே இருப்போம். இப்படியெல்லாம் நேர்ந்து விடுமோ என்று ஒவ்வொரு நாளும் தவித்து கொள்வதற்கு நாம் அதை தூக்கி எறிந்ததே நல்லதுதான். தினமும் நிம்மதியாக வாழ இதுதான் ஒரு சிறந்த வாழ்க்கை. இதையெல்லாம் கேட்ட அந்த முனிவர் சிரித்தார். சிரித்து கொண்டே, அட முட்டாளே, நீ என்னடா இப்படி இருக்கிறாய் என்று கேட்டார். அதற்கு அவர் சொன்னார், என் வீட்டில் நான் 2 ஆடு வைத்திருக்கிறேன், ஒரு மாடு வைத்திருக்கிறேன். அந்த ஆடு மாடு பணத்தை தேடி அலையவில்லையே, அது சந்தோஷமாக இருக்கிறது. இயற்கை கொடுக்கும் புற்களை சாப்பிட்டு கொண்டு சந்தோஷமாக வாழ்க்கை நடத்தி கொண்டிருக்கிறது. அதற்கு நாளை என்ன நடக்கப் போகிறது என்று பயமும் இல்லை. இன்று கிடைத்த உணவை சாப்பிட்டு கொண்டு மகிழ்ச்சியாக, அதே போல நானும் வாழ ஆசைப்படுகிறேன். கிடைத்ததை கொண்டு சாப்பிட்டு சந்தோஷமாக இருக்கிறேன். தேவையில்லாத தங்க கட்டியை எடுத்து மனவேதனையை படுவதற்கு பதிலாக கிடைத்ததை கொண்டு பழங்களை சாப்பிட்டு கொண்டு நான் சந்தோஷமாக இருக்கிறேன். இதில் என்ன தவறு இருக்கப் போகிறது? பழங்களை தர அந்த இறைவன் என் கூட அருள் தரப்போகிறான். இறைவனின் ஆசிரியர்கணங்க நானும் சந்தோஷமாக சாப்பிடப் போகிறேன். இதில் என்ன இருக்கிறது? எல்லாம் கேட்ட அவன் மனைவிக்கு தெளிவு பிறந்தது. அவளும் புரிந்து கொண்டாள். அவர் கணவனையும் அந்த சாமியாரையும் பார்த்து, ஐயா, நாங்கள் இப்போ நிம்மதியாக தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு எந்த கவலையும் இல்லை. என்ன, பணம் மட்டும்தான் இல்லை. பணம் மட்டும்தான் வாழ்க்கையா? நாங்கள் சந்தோஷமாக இருப்பதையே நாங்கள் பெருமையாக கொள்கிறோம் என்று சொன்னாள். இதை கேட்ட அந்த முனிவர் உருவிலிருந்த இறைவன் தன் சுய உருவத்தை காட்டி இருவரின் உயர்ந்த பண்பையும் பணிவையும் மனதையும் பாராட்டி வாழ்த்து தெரிவித்தார்.